மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் பயம் உங்கள் நலன் பொருட்டை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசனம் பார்த்து வருகிறேன். மாசி மாதம் ஒவ்வொரு மாதமும் பலாபலன்களை 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கு சொல்லி வந்தாலும் கூட இந்த மாசி மாதம் சொல்லும் பொழுது மனதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. காரணம் என்னன்னா, பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, 3 பயிற்சிகளையும் நாம் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. ஒரு 40 நாட்கள் தாங்க. இந்த 40 நாட்கள்ல பாத்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் பாத்தீங்கன்னா சனி பயிற்சியை சந்திக்க போகின்றோம். இந்த இடைப்பட்ட காலத்துல தான் இந்த மாசி மாதம் வருகின்றது. மாசி மாதம் கும்பம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3 எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் வாய்த்தும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நல்ல யோக பலன் கெட்டியும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மாசி மாதமாவது நன்மை பயக்குமா என்று யோசிப்பது இயற்கை தானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் நன்மை தருமோ கெடுபலனை தருமோ, தப்பா சொல், எடிட் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. நீங்க அப்படியே கன்டின்யூ பண்ணுங்க.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சோழி பிரசனத்தின் மூலமாக சொல்லி வருகிறேன். அந்த வகையில கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டா 3 4 சதயம் புரட்டாதி 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால மாயன் பயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம் என்னன்னா, ஆன்மீகம் சம்பந்தமான அத்தனை நிகழ்வுகளையும் உங்களை நாம் இருவரும் உங்களை சென்று அடைவதற்கான ஒரு ஆன்மீக பாலமே இந்த Maanyan Mayam. அந்த வகையில இதை தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். அந்த வகையில் பார்க்கும்போது Maanyan Mayam இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வருடம் 2025 பலம் வாய்ந்த 3 கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். கும்பராசி சந்திக்க போகின்றது. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி. ஒரு 40 நாட்கள் இடைப்பட்ட காலத்துல தான் இந்த மாசி மாதம் பிறக்கின்றது. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல பொறுத்த வரைக்கும் சூரியன் சனியும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதே நேரம் இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அதாவது மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ராகு வருகின்றார். கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் மீனம் செல்கின்ற ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த 40 நாட்கள் வருகின்ற மாசி மாதம் கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை போய் பார்க்கலாம். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நவ கிரகங்களினுடைய ஒரு பொம்மலாட்டத்தை நீங்கள் சந்தித்து வந்து விட்டீர்கள். கடந்த காலமாகட்டும், எதிர்காலமாகட்டும், நிகழ்காலமாகட்டும் தவித்துத்தான் போனீர்கள். கவலையே பட வேண்டாம். ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்பீர்கள். ஒவ்வொரு கட்டத்தையும் ஏதோ ஒரு விதத்துல பூர்வ புண்ணியமோ தெய்வ பலமோ தெய்வ பலமோ மனோபலமோ நீங்கள் கடந்து வந்து விட்டீர்கள். கவலையே பட வேண்டாம். இந்த மாசி மாதம் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சனி பகவானுடைய பயிற்சியை சந்திக்க போகின்ற நீங்கள் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த மாசி மாதம். ராசிநாதன் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். பகை கிரகமான சூரியனும் இணைந்திருப்பதனால கொஞ்சம் கவனம் இருக்கணும். ரெண்டு பேருமே சனியும் சூரியனும் சேர்ந்து இருப்பதனால அப்பா பிள்ளைகளுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். பெற்றோர் குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் வரலாம். கணவன் மனைவிக்குள்ள கூட கருத்து வேறுபாடுகள் வரலாம். உறவினர்கள் மத்தியில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால விட்டு கொடுத்து போவதனால எதுவும் கெட்டு போவதில்லை. அனுசரித்து போய்விடுவதனால எந்த ஆபத்தும் வராமல் தவிர்த்து விடலாம். அதே நேரத்துல ராகுவால் பொருளாதார நிலை திருப்திகரா இருக்கும். ராகு ஒருவரே யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ஒருவரே கும்பர ராசியை காப்பாற்றி கரை சேர்க்கின்ற ஒரு கிரகமாக அமைகின்றது. ராகுவாரை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல, தொழில, வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றமும் திருப்திகரமாக இருக்கின்ற சூழ்நிலையை அமைத்து தருவார். கும்பராசியில ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், சனி சேர்க்கை, ராசிக்கு அதிபதியான சனி சப்தமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடன் இணைந்திருப்பது அவ்வளவு சிறப்பு அல்ல என்றாலும் கூட கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் மாசி மாசம் 9ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகின்றார். செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஏன் இந்த நேரத்துல சொல்றேன்னா, அதாவது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அற்புதம். இந்த காலகட்டத்துல ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு கும்பராசிக்கு துணை செய்வதாகத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. ஒண்ணு பாத்தீங்கன்னா செவ்வாய். ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பா சொல்ல போனா மாசி 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா வக்ரத்தை நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்ர நிவர்த்தி 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கு யாரு பலன் அதிக பலனை தருதோ இல்லையோ கும்பராசிக்கு நற்பலனை தருவதற்கு தயங்காது. காரணம் என்னன்னா, ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதியாகிய அந்த செவ்வாய் தொழில் ஸ்தானாதிபதி பலம் பெறும் நேரம் ஒரு பொன்னான நேரம். நல்ல திருப்பங்களையும் நல்ல மாற்றங்களையும் எதிர்பார்த்த காரியத்துல வெற்றியும் நீண்ட தூர பயணங்களை வெற்றியும் வெளிநாடு யோகங்கள் அத்தனையும் தொழில் சார்ந்த நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நல்ல திருப்பங்களை எல்லாம் உங்களுக்கு தருவிக்கின்றது நேரம் இந்த சனி செவ்வாய் வக்ர நிவர்த்தி. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பதில் செவ்வாய்க்கு ஈடு இணையில்லை. சிலரெல்லாம் அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணுவாங்க. சிலரெல்லாம் அரசு துறையில எந்த நற்பலனையும் பெற முடியாமல் போகலாம். அரசு துறையில நல்ல ஆதாயம் பெறுவதற்கான ஒரு பொன்னான சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். இதுவரை புரிந்து கொள்ள முடியாத குழப்பமான மனோநிலையில் இருந்த இல்லறமா இருந்தாலும் தொழிலா இருந்தோம் ஒருவரொருவர் புரிந்து கொண்டு வெற்றியை நோக்கி நகர்வதற்கு அருமையான சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் வக்ர நிகழ்த்தி. நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பதில் செவ்வாய்க்கு ஈடு இல்லை. அவர் கும்பராசிக்கு நல்ல காரியங்களை எளிதாக முடித்து தருவ முடியாது, அவ்வளவுதான் என்று விட்டதை கூட நல்ல முறையில் முடித்து கொடுப்பதில் கும்பராசிக்கு செவ்வாய் அற்புதமான பலனை யோக பலனை தருகின்றார். அதே நேரத்தில் ராசிக்கு 2, 11 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். 4, 9 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். பரிவர்த்தனை யோகம் அபூர்வமான ஒரு யோகம். இந்த களத்திரகாரகன் சுக்கிரனும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம் அமைவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அபூர்வமான அற்புதமான ஒரு யோக பலனை தரும். மாசி 14ஆம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதனை பொறுத்த வரைக்கும் நீச்சம் பெறுகின்றார். இந்த புதன் நீச்சம் பெறுவது, ராசிக்கு அஷ்டமாதிபதி நீச்சம் பெறுவது அதிகமான ஒரு நன்மையை தரும். குறிப்பா சொல்ல போனால் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும் நேரமாக இருந்தாலும் கூட இரண்டு கிரகங்கள் செவ்வாயும் புதனும் தோன்றா துணையாக துணை இருப்பதனால எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே நேரம் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் கையாளுவது இந்த காலகட்டம். ஏன் நிதானம் பொறுமைன்னா ஒரு தடுமாற்றம் நிறைந்த ஒரு காலகட்டம். ஏன்னா அந்த சூரியனும் சனி பகவானும் சேர்க்கை சிலருக்கு நன்மையை தரலாம், சிலருக்கு நன்மைகளை தடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். கொஞ்சம் கவனமா இருங்க. கவனம் சிதறுகின்ற ஒரு சூழ்நிலையிலும் தவறான பாதையை நோக்கி செல்வதற்கும் தவறான மனிதனுடைய தொடர்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை அமைந்துவிடும். கவனமாக இருந்து விட்டாலே போதும். 40 நாட்கள் சற்று கவனமாக நிதானமாக பொறுமையாக கடந்து விடுவீர்கள். ஆனால் சனி பகவானை எதிர்கொள்கின்ற மனோ தைரியத்தையும் சனி பகவானையும் அருளையும் பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மாசி மாத கும்பராசிக்கு. ஏழரை சனி காலத்துல ஜென்ம சனி நடைபெறுவதனால உடல் நல கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதருக்கு ஜாமீன் கொடுப்பதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களுடன் நீண்ட தூர பயணங்கள் செய்வதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய தொழில் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதோ கவனமாக இருக்க வேண்டும். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்பதை போல எதிலும் ஒரு நிதான போக்கை கையாளுவது இந்த காலகட்டத்துல ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது. கவலையே பட வேண்டாம். காரணம் நான் சொன்னேன் அல்லவா, புதன் நீசம் பெறுவதும் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆவதும் ஒரு அற்புதமான நயன். மற்ற கிரகங்கள் தர முடியாததை மற்ற தரப்புகள் தரக்கூடிய கெடுபலன்களை எல்லாம் நற்பலனாக மாற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆவதனால நீங்க செய்ய வேண்டியது திருத்தணி முருகன் ஆலயம் சென்று மனமுருக அந்த படிப்படியாய் ஏறி சென்று வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அதே நேரம் சனி பகவானும் சூரியனும் சேர்ந்து இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை மனமுருக பிரார்த்தனை செய்து அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வது கும்பராசிக்கு நற்பலனை தரும்.